அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இப்போ நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் tnpsc group four எக்ஸாமில் போஸ்டிங் வாங்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்குது. இப்போ தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கேன், இல்லை வேறு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கேன், குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கலான் இருக்கேன். இப்போ இருக்கக்கூடிய நாட்களில் என்னால் படித்து முடிக்க முடியுமா, சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா, கட் ஆஃப் ரீச் பண்ண முடியுமா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் குரூப் ஃபோரில் போஸ்டிங் வாங்க முடியும். ஏன்னா ஃப்ரெஷர்ஸும் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, ஏற்கனவே படித்தவங்களும் வாங்கியிருக்காங்க, லாஸ்ட் டைம் கைவிட்டவங்களும் வாங்கியிருக்காங்க. அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சூழ்நிலை காரணமாக நல்லா படித்து எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாமல் போனவங்களும் இருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க உங்களுடைய சூழ்நிலை சார்ந்தது. ஸோ நீங்கள் உங்கள் சூழலை எப்படி மாற்றிக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து கண்டிப்பாக உங்களால் எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும், போஸ்டிங்கும் வாங்க முடியும். இதை யோசிச்சுட்டு அப்படின்னா முதல்ல நீங்கள் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ சிலபஸ் என்ன, என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே அதை பற்றின டீட்டெயில் வீடியோ அப்படின்றதெல்லாம் நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கான புக்ஸ் இல்லை வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு எக்ஸாம் படிக்கிறீங்க, ஃபாரஸ்டர் இல்லை பிசி எஸ்ஐ இந்த மாதிரி எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் offline classes online classes use பண்ணிக்கோங்க. முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது டைம் மேனேஜ்மெண்ட். ரொம்ப ரொம்ப முக்கியமானது டைம் மேனேஜ்மெண்ட். ஸோ இதில் இப்போ இருக்கக்கூடிய டைம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லையா? ஸோ யோசிக்க காரணமே டைம் தான். நமக்கு போதுமான நேரம் இருக்கா இல்லையா அப்படின்ற சந்தேகத்திலே நீங்கள் இருக்கீங்க, சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு வாரமே முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த ஒரு வாரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினா கூட ஒரு சில பாடங்களை நீங்கள் படித்து முடிச்சிருக்க முடியும். அதுதான் உண்மை, சரிங்களா? ஒன் வீக் கடந்துருச்சு, நம்ம இன்னும் யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. ஸோ என்ன சிலபஸ், என்ன படிக்கணும், எவ்வளோ டைம் எடுத்துக்கும், நம்மக்கிட்ட எவ்வளோ டைம் இருக்குது, இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணிட்டு நம்மளுடைய டைமை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். முதல்ல காலையில் நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களால் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், சரியா? அதே போல் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, சார் நான் வேலைக்கு போகிறேன், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லை பார்ட் டைம் போகிறேன், எனக்கு வந்து டைம் பத்தல அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும், சரியா? காலைல வந்து எனக்கு சமைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது சார், எனக்கு டைம் இல்லை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா டைமை முடிஞ்ச ஒல்லி ஷார்ட் பண்ணுங்க. அதே போல் நிறைய வேலைகளை உங்களால் வந்து சேர்த்து செய்ய முடியுமா, இந்த வேலையை செய்யும் போது பேரலாக இன்னொரு வேலையை செய்ய முடியுமா அப்படின்றத பாருங்க. அப்படி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு வேலைக்கும் தனித்தனியாக நேரம் ஒதுக்காம நிறைய வேலைகளை ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ளே செஞ்சு முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் எந்திரிச்ச நேரத்தை விட கொஞ்சம் முன்னாடி எந்திரிச்சோம் அப்படின்னா அங்கே ஒரு நேரம் கிடைக்கும். அப்புறம் சும்மா அந்த மொபைல் பார்க்கறது, வாட்ஸ்அப் நோண்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முடிஞ்ச வரையும் அவாய்ட் பண்ணிட்டு நான் போஸ்டிங் வாங்க போகிறேன், ஒரு அரசு அதிகாரி ஆக போகிறேன், அதுக்கான உழைப்பை நான் கொடுக்க போகிறேன். ஸோ காலிலேருந்து அதுதான் என்னுடைய எண்ணத்தில் இருக்க போது. அப்போ நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றது காலையிலேயே ஒரு டைம் நீங்கள் எடுக்கணும், சரியா? நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு ஆஃப்டர்நூன் டைமே கிடைக்கும் அப்படின்னா முடிஞ்ச வரையும் லஞ்ச் டைமில் ஏதாவது உங்களால் பார்க்க முடியும், கொஷின் பார்க்க முடியும், ரிவிஷன் பண்ண முடியும், மொபைல் ஆடியோ கேட்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, கண்டிப்பாக ஆஃப்டர்நூன் படிச்சு தான் ஆகணும், அதே போல் ஈவினிங்கும் படிச்சு தான் ஆகணும். நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா மட்டும் நீங்கள் ஆஃப்டர்நூனும் ஈவினிங் என்ன பண்ணுறீங்க, முடிஞ்ச வரையும் ஆடியோ கேளுங்க, இல்லை வீடியோ கேளுங்க, ஸ்டடிஸ் சம்மந்தமாக மட்டும் கேளுங்க. படிப்பு சம்மந்தமாக யூடியூப்ல நிறைய இருக்குது. சரியா? நீங்கள் ப்ராப்பராக வந்து தேடி தேடி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்க முடியும். ஆனால் ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ண முடியுமா அப்படின்றது மட்டும்தான் உங்களுக்கு சந்தேகம். அதுவும் இந்த டைமில் வந்து ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணுற இடத்துல இல்லை முடிஞ்ச வரலையும் நீங்கள் ஒரு கிளாஸஸ், கோச்சிங் கிளாஸஸ் போய் படிக்க முடிஞ்சாலையும் படிங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆல்ரெடி படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கேட்டு படிங்க. இல்லை ஆன்லைன் கிளாஸஸ் ஏதாவது பேட்ச் ஜாயின் பண்ணி படிக்க முடியும்னா தாராளமாக ஜாயின் பண்ணி படிங்க. சரியா? ஆனால் முடிஞ்ச வரலையும் படிக்கிறதுக்கு மட்டும் பிளான் பண்ணுங்க. பட் எந்த நாளும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரலையும் என்ன பண்ணணும், இந்த மூணு டைமிங்கும் படிக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நைட். ஸோ எல்லா கேட்டகரிலையும் எங்கே போனாலும் படிக்கிறது மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கணும். உங்களுடைய வேலைகள் போக மீதி இருக்கக்கூடிய நேரம் எல்லாம் படிப்புக்கு மட்டும்தான் நீங்கள் டைமாக ஸ்பெண்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வெளியில் கூப்பிட்றாங்க, படம் பார்க்க கூப்பிட்றாங்க, வெளியே போக கூப்பிட்றாங்க, சுற்றி பார்க்க கூப்பிட்றாங்க, கல்யாணத்தை கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்க. சரியா? இது சொல்றதுக்கு முரணாக தான் இருக்கும். சார் நான் சந்தோஷமா இருக்கணும், அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போய் சந்தோஷப்படணும் அப்படின்னா முன்னாடி கொஞ்சம் நாட்கள் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். சரியா? முடிஞ்ச வரலையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது டைம், இப்போ என்னென்ன டைமிங் படிக்க போகிறோம், எவ்வளோ நேரம் படிக்கும் அப்படின்றத பிளான் பண்ணிட்டீங்கன்னா அந்தந்த நேரங்களில் என்னென்ன சப்ஜெக்டை படிக்கிறது, இது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் மேக்ஸ் பார்ப்பாங்க. சரியா? அப்போ வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், நமக்கு மேக்ஸ் வராது அப்படின்னும் போது மேக்ஸ் பார்ப்பாங்க. ஒரு சிலர் பாலிட்டி படிப்பாங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு வந்து மற்ற சப்ஜெக்ட் வராது சார், எக்கனாமிக்ஸ் வராது, இந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்து நான் எடுத்து படிக்கிறேன், காலையில் எந்திரிச்சோன்னே அது எனக்கு புரியுற மாதிரி இருக்கும், ஸோ நான் எடுத்தோடனே அது படிக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஆனால் எந்தெந்த நேரத்தில் எது எது படிக்கிறீங்க அப்படின்றத திட்டமிட்டா அதில் எவ்வளவு முடிக்கிறீங்கன்றதும் முடிவு பண்ணணும். சரியா? தமிழ் எவ்வளோ முடிக்க போகிறோம், மேக்ஸில் இந்த லெசன் படிக்க போகிறோம், அதே போல் இந்த ஸ்டாண்டர்டில் இந்த லெசன்ஸ்லாம் நான் முடிக்க போகிறேன், இந்த டாபிக் சிலபஸ் இருக்கிறது இதை முடிக்க போகிறேன் அப்படின்றத முடிவு பண்ணணும். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நீங்கள் படிக்கக்கூடிய ஏரியா எவ்வளோ கொஷின்ஸை டார்கெட் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரி படிக்கிறோமா, ஒரு ஏழு கொஷின் கவர் பண்ணுறோமா, யூனிட் எயிட் படிக்கிறோமா, ஒரு பதினஞ்சு கொஷின் கவர் பண்ணுறோமா, அதே போல் தமிழ் படிக்கிறோமா நூறு கொஷின் கேட்க போகிறாங்க, ஆறுலேருந்து பத்து வரையும் படித்தா ஒரு எண்பது வினாக்கள் நம்ம கவர் பண்ணுறோம். லெவன்த் டுவெல்த் போகிறோமா, அங்கே சில கொஷின்ஸ் கவர் பண்ணுறோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், மார்க் ஃபோக்கஸில் படிக்கணும். அதாவது ஒவ்வொரு கொஷினும் நம்ம இங்கே அடிக்கிறோம், இதெல்லாம் எக்ஸாமுக்கு வரும் அப்படின்ற மைண்ட் செட்டில் படிக்கணும். அப்புறம் ரிஸ்கான சப்ஜெக்ட், உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வரலையோ, எந்த சப்ஜெக்ட் கஷ்டமாக இருக்கோ அந்த சப்ஜெக்ட்ல எவ்வளோ கொஷின் கேட்குறாங்க, அதில் என்ன மாதிரியான கேள்வி ரிப்பீட்டடாக சில லெசன்ஸில் கேட்குறாங்க, அதெல்லாம் எடுங்க. சரியா? அந்த மாதிரியான சப்ஜெக்டை பிக் பண்ணி கஷ்டமாக இருக்கா அது இருந்தாலும் அதில் மார்க் வாங்கி தான் ஆகணும், அவாய்ட் பண்ணக்கூடாது. சரியா? ஏன்னா சயின்ஸ் இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, ஜாகிரபி இருக்குது, மாதிரி நிறைய லெசன்ஸ் இருக்குது. சரியா?
ஈவன் நீங்கள் பார்த்தீங்கன்னா சயின்ஸில் சில பேர் நல்லா சயின்ஸ் படிப்பாங்க, ஆனால் மேக்ஸ் வராது. இந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில சப்ஜெக்ட் ரிஸ்க்காக இருக்கும். அந்த சப்ஜெக்டில் என்ன மாதிரி கொஷின் கேட்குறாங்க, அது எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்றத பாருங்கள். சரியா? கண்டிப்பாக ரிஸ்க்கான சப்ஜெக்ட் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அதில் நிறைய டெஸ்ட் எழுதுங்க. இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் என்ன மாதிரியான கொஷின் கேட்டிருக்காங்க அதை கலெக்ட் பண்ணி படிங்க. சரியா? எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கண்டிப்பாக தேர்வு எழுதணும். தேர்வு எழுதுனா மட்டும்தான் என்ன தப்பு பண்ணுறதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரியா? அப்புறம் நிறைய டெஸ்ட் வந்து எழுதுற மூலமாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் மினிமம் மார்க்கை டார்கெட் பண்ணணும். ஸோ நிறைய டெஸ்ட் எழுத சொன்னா டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னா தமிழில் தொண்ணூத்தஞ்சுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கும். எந்த டெஸ்ட் எழுதினாலும் சரி, ஒரு topic test, unit test, full test எது எழுதினாலும் தொண்ணூத்தைந்து வினாக்களுக்கு மேலே நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே தமிழில் நீங்கள் போடணும். அதே போல் மேக்ஸில் இருபத்தஞ்சு கேள்வி கேட்குறாங்கன்னா டுவெண்ட்டி டூ, இதுதான் நம்முடைய ஃபைனல் டார்கெட். அது இப்போ இருந்தே பண்ணணும். அதே போல் மார்க் ஃபோக்கஸ் பண்ணுறது ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலையும் சிக்ஸ்டி ப்ளஸ் கண்டிப்பாக பண்ணணும். சரியா? ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலையும் சிக்ஸ்டி ப்ளஸ் நீங்கள் பண்ணணும். சரிங்களா? அங்கே ஜிஎஸ் மார்க்ன்றதை மென்ஷன் பண்ணல, மார்க்குன்னு மட்டும் போட்டிருக்கேன். ஜிஎஸ் மார்க்கில் sixty plus, cut off one seventy five. சரியா? ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்க்கு ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் ஒன் சிக்ஸ்டி, சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. கொஷின் பேப்பர் ஈஸியாக வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? லாஸ்ட் டைம் ஒன் சிக்ஸ்டி போட்டவங்க, ஒன் சிக்ஸ்டி த்ரீ போட்டவங்க, சிக்ஸ்டி ஃபைவ் போட்டவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வெளியே இருக்காங்க. மிஸ் பண்ணிட்டு மறுபடியும் இப்போ வரக்கூடிய எக்ஸாம் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? ஸோ கம்யூனிட்டியை பொறுத்து அது மாறும், கட் ஆஃபை பொறுத்து மாறும், அவங்க இருக்கக்கூடிய கேட்டகரியை பொறுத்து மாறும். ஸோ உங்களுடைய சேஃப் ஜோன் அப்படின்னா ஒன் செவன்ட்டி ப்ளஸ் மினிமம். சரியா? கொஷின் பேப்பர் கஷ்டமாக இருக்குன்னா கட் ஆஃப் கம்மியாக, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய எய்ம் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்க்கு ட்ரை பண்ணுங்க. அப்புறம் நிறைய தப்பு பண்ணீங்கன்னா அந்த தப்பை அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க. குப்பையை குப்பையை கொட்டுற மாதிரி அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க. சுத்தம் பண்ணுங்க. சரியா? நம்ம என்ன தப்பு பண்ணோம், ஏன் அந்த தப்பாச்சு? ஒருவேளை ரீட் பண்ணும்போது தப்பு பண்ணியிருப்போம், அந்த கொஷினை செலக்ட் பண்ணும்போது தப்பு பண்ணியிருப்போம், இல்லை மற்ற ஆப்ஷனை ரீட் பண்ணாமல் எடுத்தோடனே ஒரு ஆப்ஷனை மட்டும் சூஸ் பண்ணிட்டு போயிருப்போம், மாற்றி ஷேட் பண்ணியிருப்போம், கொஷினை முழுமையாக படிச்சிருக்க மாட்டோம், ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருப்போம், அவசரமாக படிச்சிருப்போம், இல்லை டைம் இல்லாமல் அந்த கொஷினை விட்டுருப்போம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இந்த மிஸ்டேக் பண்ணுங்க. சரியா? ஒன்றும் இல்லை, முன்னாடி அந்த கடைசி எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி இந்த தப்பெல்லாம் பண்ணி திருத்திக்கோங்க. சரியா? அப்புறம் படிக்கிறதுக்கான சூழ்நிலை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? உங்கள் ஃபேமிலியில் படிக்கிறதுக்கான சூழலை உருவாக்கி தரல அப்படின்னா நீங்கள் தான் உருவாக்கி ஆகணும். எனக்கு ஃபேமிலியில் சப்போர்ட் பண்ணல சார் அப்படின்னா உங்களுக்கான கனவு என்னவோ அதை நோக்கி நீங்கள் தான் ஓடணும். தம்பி படிக்கிறான், காலைல எழுந்திரிச்சோடனே காஃபி வச்சு தரலாம் அப்படின்லாம் யாரும் நினைக்க போகிறதில்ல. சரியா? தம்பி படிக்கிறான், எல்லாமே நம்ம பண்ணி தரலாம், புக் எடுத்து கொடுக்கலாம், அந்த பேஜ் நம்பர் எடுத்து கொடுக்கலாம், படி தம்பி அப்படின்லாம் கொடுக்க போகிறதில்ல. நம்ம உழைப்பு நம்ம தான் கஷ்டப்பட்டாகணும், நம்ம தான் வேலைக்கு போக போகிறோம். சரியா? ஏன்னா நீங்கள் சம்பாரிச்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ண போகிறதில்ல. சரியா? கொடுக்க போகிறீங்க, நல்லெண்ணம் இருக்கிற எல்லாருமே கொடுக்க தான் போகிறீங்க, இல்லைன்னு சொல்ல. பட் கஷ்டப்படும் போது எல்லாரும் அதை ஷேர் பண்ண போகிறதில்ல. நீங்கள் சந்தோஷமாக சம்பாதிக்கும் போது எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவீங்க, ஏன்னா அது இன்பமான நிலை. ஆனால் கஷ்டப்படும் போது எனக்கே அந்த கஷ்டம் இருக்குது, நான் ஏன் உன் கஷ்டத்தில் நிற்கணும்னு தான் எல்லாரும் பார்ப்பாங்க.
சரியா? முடிஞ்ச வரலையும் பொதுநலமாக இருங்க. ஃபேமிலி சப்போர்ட் பண்ணலாம், நீங்கள் தான் சொந்த காலில் நின்று ஆகணும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம போயிட்டு அவங்ககிட்ட புக்கு வாங்கிக்கலாம், அவங்ககிட்ட கிளாஸஸ் வாங்கிக்கலாம், இல்லை அவங்க படிக்க சொல்லித்தராங்க அப்படின்லாம் இல்லாமல் யார் படிக்கிறாங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸஸ் கூட செட்டு சேர்ந்துக்கோங்க. சரியா? படம் பார்க்க போகிறேன், கிரிக்கெட் விளையாட போகிறேன், இல்லை வேற எங்கேயாவது ஊர் சுற்ற போகிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை இப்போ கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை தெளிவாக சொல்லுங்கள், நண்பா நான் இங்கே பாரு இதெல்லாம் பண்ண போகிறேன், எக்ஸாம் படிக்க போகிறேன், அதனால் கொஞ்ச நாளைக்கு நான் இதை மட்டும் தான் பண்ண போகிறேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. சரியா? சப்போர்ட் பண்ணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்டாக இருந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச வழி என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு படிக்கிறதுக்கான சூழ்நிலையை ஃபேமிலி மூலமாகவும் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும் உருவாக்குங்க. அப்புறம் எனக்கு படிக்கிறதுக்கு தனியாக ஸ்டடி ஹால் வேணும் அப்படின்னா ஸ்டடி ஹால் யூஸ் பண்ணுங்கள். இல்லை சார் என்கிட்ட ரூம் இருக்குன்னா ரூம் யூஸ் பண்ணுங்கள். அதுவும் இல்லைன்னா உங்களுக்கான ஒரு டேபிளை உருவாக்குங்க. ஒரு டேபிள் இருந்தால் போதும், யூஸ் பண்ணலாம். சார் டேபிள் இல்லை, உட்காந்து தரையிலேயே உங்களுக்கான ஒரு இடத்த ஒரு ஒரு நாலுக்கு நாலு, சரியா, புக்கு வைக்கிறோம் படிக்கிறோம், சரியா, ஒரு அட்டை வச்சுட்டு புக் வைக்கிறோம், எழுதி பார்க்குறோம், படிக்கிறோம், இது மட்டும் பண்ணுங்க. அதுவும் இல்லையா வீட்டில் டிஸ்டர்பன்ஸ் ஆகுதா, போங்க வெளியில் போயிட்டு ஒரு மரத்தை உட்காந்து படிங்க. சரியா? ஒரு விதை உங்களுக்கு கடைசி வரையும் உதவி செய்யும். அது விதை போல, அந்த விதை எப்படி ஒரு மரமாக மாறுச்சோ அது எவ்வளோ காலம் பொறுத்திருக்கும், எத்தனை மழை பொறுத்திருக்கும், எத்தனை வழிகளை பொறுத்திருக்கும், எத்தனை வெயிலை பார்த்துருக்கும். ஸோ அது போல நீங்கள் வளரணும். ஒரு மரம் போல ஒரு விதை எப்படி உருவாச்சோ மரமா, அது போல நம்மளும் ஒரு விஸ்வரூபம் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வழிகளை தாங்கி தான் ஆகணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது படிச்சே ஆகணும். எந்த இடர்பாடுகள் வந்தாலும் அந்த இலக்கு என்னவோ நான் அந்த வேலையை வாங்கி தான் ஆகுவேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அங்கே போயிட்டு தான் வரணும், போஸ்டிங் வாங்கிட்டு தான் வரணும், அது வரையிலும் படிச்சே ஆகணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ படித்தா என்னால் போஸ்டிங் வாங்க முடியுமா அப்படின்ற கேள்வி மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிளான் வரும்போதும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம என்ன பண்ணோம், மறுபடியும் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா அந்த எக்ஸாம் போய் எழுதிட்டு போஸ்டிங் வாங்குறது தான் ரெடியாக இருக்கணும். அதுவும் டவுட்டில் இருக்கக்கூடாது. எனக்கு கட் ஆஃப் இது வரும் அது வரும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எழுதுனா ஒன் செவன்ட்டி ஃபைவ் சேஃப் ஜோனில் நான் இருக்கேன், எனக்கு கண்டிப்பாக போஸ்டிங் வந்துடும், எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கணும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கணும். இல்லை என் டிஸ்ட்ரிக்ட்லாம் எடுக்க போகிறேன், இல்லை விஓ போஸ்டிங் தான் நான் வாங்க போகிறேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கணும். சரியா? ஸோ முடிஞ்ச வரலையும் அந்த மைண்ட் செட்டை கொண்டு வந்துக்கோங்க. நீங்கள் tnpsc எக்ஸாமுக்கோ இல்லை ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கோ படிக்கிறீங்கன்னா ரெண்டுமே வரப்போகுது. tnpscயில் குரூப் ஃபோரும் இருக்க போது, குரூப் டூ இருக்க போது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஃபாரஸ்ட் கார்டு இருக்குது, ஃபாரஸ்ட் வாட்சர் இருக்குது, அதே போல் உங்களுக்கு ஃபாரஸ்டர் எக்ஸாம் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஸ்கூல் புக் தான் படிக்க போகிறீங்க. ஸ்கூல் புக் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. தமிழுக்கான old book, previous year question paper, இது எது வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. படிக்கிறதுக்கான ஸ்டடி ஹால் இல்லை online classes, offline classes, test book வேணுன்றவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. படிக்கிறத மட்டும் கைவிட்டுறாதீங்க. படிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். ஸோ படிக்கிறத மட்டும் மிஸ் பண்ணாமல் தொடர்ச்சியாக படிச்சுட்டு வாங்க. சரியா? நன்றியுடன் அதியமான் குழுமம் கட்டளை தவம் ஆற்று வரோம். நன்றி, வணக்கம்.